போனான். நானூத்தி முப்பத்தி ரெண்டு கோயில்ல பரிவட்டம் வாங்கிட்டு இருக்கிற முதன்மையான சமூகம். குடும்பனார், காலாடி, மூப்பனார், பழகனார், பழக்கினார் பட்டம் பெற்ற சமூகம் கோயிலை விட்டு வெளியில போனா இன்னைக்கு சாமி இல்லைன்னு சொன்னவன் சாமியை ரோட்ல நிக்கிறான். அவனுக்கு தேங்காய் பழம் உடைச்சு அவன் பிறந்த நாள் வந்து அவனுக்கு மாலையை போட்டு அவனை கும்பிடுறான். யார? எவன் சாமி இல்லைன்னு சொன்னானா அவனை அவனை சாமி ஆக்குறான். இதெல்லாம் நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, நான் ஒரு ஆன்மீகவாதி என்பது மட்டுமல்ல, நான் ஆன்மீக அரசியல் கற்றுக்கொண்டவன். ஆன்மீக அரசியல் நாட்டில் இருந்தால் மட்டுமே இந்த நாடு உருப்படும். மனசாட்சிப்படி ஆட்சியாளர்கள் ஆழ்வார்கள். ஒன்பதே மந்திரி வச்சு காமராஜர் நாட்டாண்டாய். வெறும் ஒன்பது மந்திரி. அந்த ஒன்பது மந்திரி மேல எவனும் இன்னைக்கு வரைக்கும் குற்றப்பத்திரிகை சுமத்த முடியவில்லை. எல்லாம் செத்து போயிட்டான், யாருமே உயிரோடு இல்லை. ஆனா அவன்லாம் கடவுளாயிட்டான். ஒன்பது வருஷம் ஜெயில் இருந்தான் காமராஜர். ஒன்பது வருஷம் முதல் மந்திரியா இருந்தா. முதல் மந்திரியா இருந்த போது அவன் அந்த ஊழல் பண்ணலாம் இந்த ஊழல் பண்ணலான்னு ஒருத்தர். மண்ணின் மைந்தன் தமிழன் இந்த நாட்டை ஆண்டால் நாடு செழிக்கும். மூணு முறை எம்எல்ஏவா இருந்தார். எதிர்பற்ற ஏகாதிபத்தியமா கிருஷ்ண குடும்பனார். உடுமலைப்பேட்டையில கிருஷ்ண குடும்பனார் ஒருத்தர், காமராஜரா காமாட்சின்னு சொல்லி ஃப்ரெண்டா பழகக்கூடியவர். மூணு வருஷம், அதான் மூன்று பதினைந்து ஆண்டுகள். கிருஷ்ண குடும்பா உனக்கு நான் நீ சுதந்திர போராட்ட தியாகி, உனக்கு ஐந்து ஏக்கர் நிலம் தருகிறேன் என்று காமராஜர் சொன்ன பொழுது அவர் சொன்னார், ஏன் காமாட்சி நீ எல்லாம் தியாகிக, நானாரப்போ எனக்கு இருக்கிற பூமியை வச்சு உலக முடியாம உட்கார்ந்து இருக்கிற, நீ ஒரு அஞ்சு ஏக்கர் இலவசமா கொடுத்து நாடு பூரா கிருஷ்ண குடும்ப ஏமாத்தி தியாகம் பண்ணி பூமியை பிடிக்கிட்டான்னு என் பேரு அசிங்கப்படுவான்னார். அஞ்சு ஏக்கர் பூமியை சும்மா கொடுக்கிறேன்னு கவர்மெண்ட் கொடுக்க, அதே தியாகிகளுக்கு கொடுக்கிற பூமியை கொடுக்கிறேன்னு சொல்லும் போது அதை மறுத்தவன் கிருஷ்ண குடும்பனார் என்ற தேவேந்திர குலவேளாளர். அதே மாதிரி மூணு முறை எம்பியா இருந்தார் சளியாப்புலி பாலகிருஷ்ணன் பழனி. இந்த மூன்று முறை எம்பியா இருந்த இந்த பாலகிருஷ்ணன் மீது இன்று வரையிலும் அந்த குடும்பத்தின் மீது எவனும் விரல் நீட்டி குற்றம் சுமத்தி விட முடியாது. விருப்பாச்சியில இன்னைக்கும் பாதி ஊர் அவங்களது தான், பாதி ஊரே அவங்களது, சொத்து அவங்களது. பாலகிருஷ்ணா தேட்டரு, பாலகிருஷ்ணா அதுல நிறைய இருக்கு, அவங்க சொத்தெல்லாம் நிறைய இருக்கு. பழைய ஆயக்குடியை சேர்ந்தவர்கள். நான் எதுக்காக சொல்றேன்னா, மண்ணின் மைந்தர்கள். ஏன் இங்க தேனி மாவட்டத்துல கிருஷ்ணம்மாள் கடைசி வரைக்கும் மாட்டு கூட்டத்துல குடியிருந்தாங்க அந்த அம்மா. முப்பத்தி ஒன்பது ஏக்கரை அர்ஜுன அர்ஜுன வெல்ஃபேருக்கு எழுதி கொடுத்தாங்க. யாரு? தேவேந்திர குல வேளாளர் இனத்தில் பிறந்தவர்கள். இந்த நாட்டுக்கு செய்த தியாகங்கள். எங்க கோயம்புத்தூர்ல பொன்னி பண்ணாடி தன்னோட சொத்தை பூரா இழந்தாரு. கருணாநிதி புடுங்குனா புடுங்கி கொண்டு வந்து புழைக்க வந்தவன் புறம்போக்குல குடியிருந்தவன் எல்லாம் கொண்டு ஹவுஸ் யூனிட் கட்டி குடியிருக்க வச்சான். பொன்னி பண்ணாடி பூமி எங்க தாத்தா.
அதே போன்றே பச்சை பண்ணாடி பூமி கோயம்புத்தூர்ல இன்னைக்கு வடக்கு ஹவுசிங், தெற்கு ஹவுசிங் யூனிட், கல்லாமேடு ஹவுசிங் யூனிட் சொல்லுவோம். அத்தனை பூமி தேவேந்திரனுடைய பூமிகள் அரசாங்கத்தால் சூறையாடப்பட்டன. ஆங்கிலேயரால் மூவாயிரத்தி எட்நூறு ஏக்கர் பூமி தேவேந்திர குல வேளருடைய பூமி ஆங்கிலேயரால் கையகப்படுத்தப்பட்டது. இன்று விவசாய பல்கலைக்கழகம் என்று கோவையிலே இருக்கக்கூடிய அந்த விவசாய பல்கலைக்கழகத்தினுடைய பூமிகள் மூவாயிரத்தி எட்நூறு ஏக்கர் நிலம் தேவேந்திர குல வேளாளருடைய பூமிகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டுக்கு இந்த மக்கள் செய்த அர்ப்பணிப்புகள். சின்ன உடம்பு மதுரையிலே ஆயிரம் ஏக்கர் நிலத்தை ஆங்கிலேயன் அபகரித்தான் என்றால் புரிந்து கொள்ள வேண்டும், அத்தனை நிலமும் இந்து தேவேந்திர குல வேளாளர்களுடைய நிலம். ஹே, இன்னைக்கு இருக்கிற எந்த மந்திரிக்காவது இந்த வரலாறு உண்டாடா? எந்த எம்எல்ஏவுக்காவது இந்த வரலாறு உண்டா? எந்த எம்பிக்காவது இந்த வரலாறு உண்டா? ஆனால் எங்கள் மக்களை ஏமாற்றி இலவசமாக ஓட்டுக்களை பெற்று ஆட்சியிலே அமர்ந்து கொண்டு அவன் பேசுகிறான் எங்களை பார்த்து, இவன் தாழ்த்தப்பட்டவன், இவன் ஆதி திராவிடன், இவன் தலித் என்று. மண்ணின் மைந்தனடா நாங்கள். சேர சோழ பாண்டியர் வம்சத்திலே வந்த தேவேந்திர குல வேளாளர்கள். நெல்லுக்கு போட்டான்னா பள்ளர் டாக்ஸ் தான் போட்டான். நெல்லுக்கு போற டாக்ஸ வெள்ளைக்காரன் பள்ளர் டாக்ஸ் தான் போட்டான். அதனால தான் நாங்க வெள்ளைக்காரன் எடுத்து போராடணும். பின்ன வீரவாண்டி கட்டப்போமே எங்க பாட்டுன்னு அவன் புழைக்க வந்தவன், ஒரு ஆடு மாடு மேய்க்கிற ஒரு தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவன். நாங்க எதிர்த்து போராடணும்னா பள்ளர் டாக்ஸ் எதிர்த்து போராடணும். இத்தனை பூமிகள் எங்களுக்கு புடுங்கிட்டான். திமுக புடுங்கினா, வெள்ளைக்காரன் புடுங்கினா, காங்கிரஸ்காரங்கிட்டையும் புடுங்கினா, எல்லாரும் எங்க பூமி தட புடுங்குனீங்க. இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கட்டும், ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், மத்திய ஆட்சி மத்திய சர்க்காரிலே எம்பிக்களாக இருக்கட்டும், மந்திரிகளாக இருக்கட்டும், மாநிலத்திலே எம்பிக்களாக எம்எல்ஏக்களாக மந்திரிகளாக இருக்கட்டும், எவனுக்கும் இந்த வரலாறு இல்லை. இத்தனை கோவில்களிலே பரிவட்ட உரிமை வாங்குகிற தமிழ் சமூகம் நாங்கள். ஆகவே தான் நாங்க கேட்கிறோம், பட்டியல் விட்டு நாங்க வெளியே போறோம்டா, நீ போற பிச்சையில நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ரெண்டு கோடி தேவேந்திர மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் தமிழ்நாட்டுல. உழவனை இழிவுபடுத்திய நாடு இந்த தமிழ்நாட்டு. திராவிடியா கட்சிக்காரன் தான் இழிவுபடுத்தா. திராவிடியா பசங்க, திராவிடியா பசங்க எங்களை இழிவுபடுத்தினான். தெலுங்கர்கள் இந்த மண்ணை ஆண்ட பொழுது எங்களை தாழ்த்தப்பட்ட ஒரு பட்டியலே சேர்த்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல ஆர் ஆர் முப்பத்தி ஆறு ஜியோ நம்பர். எங்க கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பண்ணாடிமார்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல காமராஜர் மாத்தினான் எஸ்சி பட்டியல்ல. ஏன் தெரியுமா? இவனுக்கு சமூக மரியாதை கொடுத்து விட்டால் இந்த மக்கள் தொகையிலே இவர்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு இன்னைக்கு அறுபத்தஞ்சு சதவிகிதம் நெல் விளையிற பூமி எங்க கிட்டத்தா இருக்கு, வேற எவங்கிட்டும் கிடையாது. நன்சை விவசாய பூமியை பார்த்தவர் கூடியவர்கள் நாங்கள்.
இவர்களை விடக்கூடாது என்று தெலுங்குன்னு ஒரு பக்கம் நசுக்கிறான், வெள்ளக்காரன் ஒரு பக்கம் நசுக்கிறான், திராவிடியா பசங்க ஒரு பக்கம் நசுக்கிறான். நீதி கட்சியில ஆண்டவன் நசுக்குனா, திமுக கட்சியில ஆண்டவன் நசுக்குனா, காங்கிரஸ் கட்சியில ஆண்டவன் நசுக்குனா, கம்யூனிஸ்ட்காரன் எங்களை நசுக்குனா, எவன்டா எங்களை நசுக்கல, எல்லாரும் நசுக்குனா. இப்ப பிஜேபி காரனுக்கு ஒரு ஞாபகம் விஷயம் தெரியும், அவங்க வந்து அனாலிசிஸ் பண்றாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம காலூன்னா இந்த திராவிட கட்சிகளை, கம்யூனிஸ்டுகளை, காங்கிரஸ்களை வளர்த்த இந்த தேவேந்திர மக்களை கையில் எடுத்தால் தான் நாம் நிலைக்க முடியும் என்ற உண்மையை புரிந்து கொண்டார்கள். ஆகவே எங்களுடைய வரலாற்றினை பாராளுமன்றத்திலே பதிவு செய்தார்கள். உண்மை. என்ன நீங்க பிஜேபி பிச்சையா போற? நீங்க திமுக எப்படி நாங்க வளர்த்து விட்டோம், காங்கிரஸ் எப்படி நாங்க வளர்த்தி விட்டோம், அண்ணா திமுக எப்படி நாங்க வளர்த்தி விட்டோம், கம்யூனிஸ்ட் எப்படி நாங்க வளர்த்தி விட்டோம். இப்ப எங்களை எல்லாம் இந்த கட்சிக்காரன் எல்லாம் தாழ்த்தப்பட்டவன் சொல்லிட்டான். அடுத்தது இந்த மக்களை எப்படி உசுப்பனா இவன் நமக்கு ஓட்டு போடுவான்னு தெரிஞ்சுக்கிட்ட. நானும் தான் போனேன், பிரதமர் மோடியை போய் பார்த்தேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல பார்த்தேன். பிரதமர் மோடியை போய் பார்க்கும்போது பிரதமர் மோடி என்ன சொன்னாரு? பெயர் மாற்ற கோரிக்கை. எதுக்கு பெயர் மாற்று? எங்களுக்கு என்ன பிரயோஜனம்? புதிய முந்தையில பழைய கல்லா, புதிய முந்தையில பழைய கல்லு. இவருடைய பண்பாட்டு பெயரான தேவேந்திர குல வேளாளர் என்று தான் அழைக்க வேண்டும். சந்தோஷம், வரவேற்கிற. வேற எந்த ஜாதியினுடைய வரலாறையும் பாராளுமன்ற பதிவு பண்ணல. எங்களுக்கு இருந்த அந்த சிறப்புகளை பதிவு செய்ததுக்கு நன்றி. அதுக்கு இந்த வாரம் ஓட்டு போட்டாச்சு. போட்டே பாராளுமன்றத்தில் ஓட்டு போட்டாச்சு, சட்டசபையில ஓட்டு போட்டாச்சு. அடுத்தது என்று ஓட்டு வாங்கணும்னா பட்டியல் வெளியேற்றத்தை செஞ்சாதான் உனக்கு ஓட்டு, இல்லைன்னா உனக்கு பூட்டு தான். ஞாபகத்துல வச்சுக்க. அரசியல் தெரியாதவர்களா நாங்கள்? ஏன் எஸ்சி இருந்து ஒருத்தனை வெளியெடுக்கிறேன்னா மாநில சர்க்கார் என்ன மயிருக்கு மாநில சர்க்கார் ஒப்புதல் கொடுக்கணும்? டைரக்டா நீயே ஒரு வரி எழுதி ஒரு சிக்னேச்சர் போட்டா மேட்ரு முடியுமியா? என்ன கான்ஸ்டியூஷன் தெரியாதவங்களா தேவேந்திர மக்கள்? இன்னும் நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருக்கிறோம். இன்னும் நாங்க மண்ணை நம்பி வாழ்ந்துட்டு இருந்த மக்கள் தான். எங்க சூதுவாது தெரியாது. எங்க பொண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் குனிஞ்சு வயல்ல வேலை செஞ்சுட்டு இருப்பான். டே உன்னை தாழ்த்தப்பட்டவன் சொல்றான்டா தெரியாதுங்க. உன்னை அர்ஜுனன் சொல்றான்னா தெரியாது. என்னுடைய யாகம், என்னுடைய யோகம், என்னுடைய உழைப்பு எல்லாமே உணவுக்கு உழவளிப்பதுதான். நான் பாடுபடுறேன் பாடுபடுறேன் பாடுபடுறேன், வயல்ல பாடுபடுறேன் தவிர எனக்கு ஒண்ணுமே தெரியாது வாழ்ந்துட்டு இருந்த மக்களா இன்னும் தாங்க. அனாலிசிஸ், பொலிட்டிக்கல் அனாலிசிஸ். என் மக்கள் எங்கே தோற்றார்கள், எப்படி தோற்றார்கள், இவர்கள் வெல்ல வேண்டும் என்றால் எப்படி வெல்ல வேண்டும் என்ன மட்டும் ஏமாத்துவான். இப்ப நீங்க பிஜேபி என்ன நினைக்கிறீங்க? பிஜேபியும் ஒரு இரண்டாம் திராவிட கழகம் தான் அது, திராவிட முன்னேற்ற கழகம் தான் அது. அதுலயும் பிறமொழிக்காரனுக்கு தான் போஸ்டிங்ஸ், அதுலயும் பிறமொழிக்காரன் தான் இனி எம்எல்ஏ எம்பி மந்திரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மண்ணின் மைந்தனுக்கு இல்ல. யோ, பிரதமரை நேருக்கு நேர் போய் பார்த்து பெயர் மாற்ற கோரிக்கை பட்டியல் வெளியேற்றத்துக்கு பேசுனதுல நாங்க தான் சீனியர். ராஜதேவேந்திரன் தான் சீனியர். நம்பர் ஒன் சீட்ல நான் தான் உட்கார்ந்து இருந்தேன். டெல்லியில நான் தான் பேசினேன்.
ஆக இப்ப என்ன நடக்குது? அப்படியே இந்த கண்ணுக்குட்டிக்கு புல்லு கட்டை காட்டி கூட்டிட்டு போற மாதிரி பட்டியல் வெளியேற்றம் பிஜேபி தான் பண்ணும், வேற யாரும் பண்ண மாட்டான். இன்னொருத்தர் பேசுறாரு, பட்டியல் வெளியேற்றம் நீங்கள் பண்ண வேண்டும் என்றால் மிக கடுமையாக நீங்கள் போராட வேண்டும். என்ன மயிருக்கு நான் போராடுவேன்? ஒரு பக்கம் என் பையனை பார்த்து கொண்டுட்டே இருக்கிறான், தென் மாவட்டங்களை என் பையனையே குறி வச்சு தாக்குறான். அழகா படிச்ச பசங்க, அப்ராணி பசங்க, வயல்வெளியில தூங்கிட்டு இருந்தவன், நடுநிசில நடந்து போனவன், ஒரு பாவம் அறியாத தேவேந்திர இளைஞர்களை ஏன் கொல்லுகிறான்?